இப்பொழுது இத்தனை இடங்களில் போட்டி போட்டுக்கொண்டு பல்லாயிரக்கணக்கில் அவருக்கு முன்னாலே போய் நீங்கள் திரளுகிறீர்கள். அப்படி திரண்டு நின்று நீங்கள் என்ன சாதிக்கிறீர்கள்? விஜய் என்ற ஒரு சினிமா நடிகராகத்தான் நீங்கள் போய் பார்க்கிறீர்களே தவிர விஜய் என்ற அரசியல் தலைவரை நீங்கள் போய் பார்க்கவில்லை. ஒரு அரசியல் தலைவரை பார்ப்பதற்கு இவ்வளவு ஆர்வத்தோடு முட்டி மோதி முன்னாலே செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அவர் நின்று பேசுகிற இடத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தபடியே நீங்கள் பார்த்தாலும் தூரத்தில் அவர் தெரியலாம். அவர் பேச்சு ஒலிபெருக்கிகள் வழியாக செவியில் வந்து விழலாம். எனவே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க விஜய் என்கிற ஒரு நடிகரை, ஒரு காட்சி பொருளை கண்டு பரவசம் அடைய வேண்டும் என்பதற்காக கூடுகிறீர்கள் என்றால் உங்களைத்தான் முதலில் நான் குற்றம் சொல்வேன். மக்கள் அறிவார்ந்தவர்களாக இருக்க வேண்டாமா? உலகத்திலேயே மன்னிக்க முடியாத பாவம் இக்னோரன்ஸ், அறியாமை ஒன்றுதான்.